அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம், அதாவது வெள்ளி இரவு, நாம் இந்த துஆவை 10 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை நாம் 10 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அதே போன்று அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய மகரிபிலிருந்து நாளை மகரிப் வரை ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. நாம் இதனை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். அதிகமான துஆக்களிலும் திக்ருகளிலும் ஈடுபடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவோம். இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய எல்லா விடயத்திலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ. என்ன துஆ என்றால், சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார் என்று வரக்கூடிய இந்த துஆவை 10 தடவைகள் ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து கஷ்டங்களையும் நீக்குகின்றான், கவலைகளையும் நீக்குகின்றான், எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை நமக்கு வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.